சிறகடிக்க ஆசை சீரியல் அடுத்த பிரமல பார்த்தீங்கன்னா சீதா முத்து மேல பயங்கரமா கோவத்துல இருக்கிறாங்க. அருண் இதுக்கப்புறம் நான் வேணுமா உனக்கு உங்க மாமா தான் வேணுமா முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நான் எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு நினைச்சேன்னா தாராளமா இதுக்கப்புறம் உங்க அக்கா ஃபேமிலிட்ட பேசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சீதாவை அதை யோசிச்சு பார்த்துட்டு முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் பயங்கரமா கோவப்பட்டு நடந்துக்கிறாங்க. இது எனக்கு உங்களுடைய உறவே வேணாம், தயவு செய்து இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எதுவுமே தலையிடாதீங்கன்னு ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி பேசுறாங்க. முத்து அதை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. முத்து சொல்ல வர்றது கூட கேட்டுக்காம சீதா பயங்கரமா கோவப்பட்டு பேசுறாங்க. ஒரு பக்கம் மீனா இதை பார்த்துட்டு என்னைக்கு நீங்க மாமாவை இவ்வளவு மரியாதை இல்லாம பேசுறனோ, இப்ப நான் சொல்றேன், இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் சீதா அப்படின்னு ஒரு பக்கம் மீனாவும் பயங்கரமா கோவப்படுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வாஷிங் மிஷின்ல போடுறதுக்காக எடுத்துக்கிறாங்க. அப்ப அதுல நீத்தோட ட்ரெஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு ஸ்ருதி பயங்கரமா ஷாக் ஆறாங்க. இதென்ன லேடிஸ் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, இது எப்ப நீ ஃப்ராக்லாம் போட ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ரவியோ இது ட்ரெஸ்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ஸ்ருதி பயங்கரமா கோவப்படுறாங்க. இவ்வளவு நாளும் நான் ரொம்ப அமைதியா இருந்த ரவி, எனக்கு உன் மேல ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு, இப்ப எதுக்கு சம்மந்தமே இல்லாம நீத்தோடைய ட்ரெஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனக்கே தெரியல ஸ்ருதி, அவங்க ட்ரெஸ் எப்படி என் பேக்ல வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரவியோ பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. அடுத்து ஸ்ருதி ரொம்பவே கோவமா நீத்துவை பாக்குறதுக்காக போறாங்க. எதுக்காக உன்னுடைய ட்ரெஸ்லாம் ரவியோட பேக்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வச்சு ஸ்ருதியை பயங்கரமா வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக, இதுல என்ன இருக்கு ஸ்ருதி, நானும் ரவியும் ஒரே ரூம்ல தான் ஷேர் பண்ணிக்கிட்டோம், அதனால என்னோட ட்ரெஸ் அவருடைய பேக்ல மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ஸ்ருதி பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. நீ எதுக்காக இவர் கூட ரூம்ல இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அடுத்து நீத்து ஸ்ருதி கிட்ட இதுக்கப்புறம் நீயே நினைச்ச கூட என்னையும் ரவியும் உன்னால எக்காரணத்தை கொண்டு பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸ்ருதி ரொம்பவே கோவமா ரவி கிட்ட இப்பவே எனக்கு ஒரு முடிவு சொல்லு, உன்னை நீத்து வேணுமா உனக்கு நான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது கேட்டு ரவி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன பேச்சு பேசுற, எதுக்காக அவங்க கூட போயிட்டு ஒன்ன கம்பேர் பண்ற அப்படின்னு ரவியோ கோவப்படுறாங்க. ட்ரெஸ் உங்ககிட்ட வந்துச்சு, அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் எதுக்காக ஒரே ரூம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோ பயங்கரமா கோவப்படுறாங்க. வேற ரூம் எதுவும் கிடைக்கல, அதனால என் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. தனித்தனி பெட்டு தான் ஸ்ருதி, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு கிடையாதுன்னு எவ்வளவு புரிய வைக்க பாக்குறாங்க. நீ ஆனா ஸ்ருதியும் அதை புரிஞ்சுக்காம ரவி கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. இதுக்கப்புறமா நீ நீத்தோடைய ஹோட்டலுக்கு போனேன்னா அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் ரவி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உன்னை விட்டு நான் கண்டிப்பா பிரிஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரவி பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. பக்கம் விஜய எப்படியாவது கிருஷை வீட்டை விட்டு வெளில அனுப்பணுங்கிறதுக்காக கிருஷிக்கிட்ட எப்படியாவது திருட்டு பழி போடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய பணத்தை எடுத்து கிருஷோடைய பேக்ல போட்டு வச்சுறாங்க. அடுத்து பணத்தை காணும் எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. அடுத்து கிருஷோடைய பேக்ல செக் பண்றாங்க. அந்த பேக்ல பணம் இருக்கிறத பார்த்துட்டு இவன் தான் அந்த திருட்டு பையன் தான் என் பணத்தை எடுத்துட்டான்னு சொல்லிட்டு விஜயாவை கிருஷ் மேல பழிய போடுறாங்க. அண்ணாமலையோ கண்டிப்பா கிருஷ் அது மாதிரி செஞ்சிருக்க மாட்டான், நீ ஏதோ வேணும்னே பண்ற மாதிரி இருக்கு விஜயா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட கோவப்படுறாங்க.